வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா பட்டுப்புடவை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மயில் கழுத்து நிறத்தில் உடல் எங்கும் சரிகை பூ போட்டு தக தகவென கண்ணை பறித்தது பட்டுப்புடவை. அரக்கு நிற பார்டர், அதில் சரிகை வேலைப்பாட்டில் தோகை விரித்தாடும் மயில்கள். தலைப்பில் இரண்டு மயில்கள் ஜோடியாக ஒன்றை ஒன்று பார்த்தபடி. ஏனுங்க வச்ச கண்ணு வாங்காம எம்புட்டு நேரம் புடவையை பார்த்துக்கிட்டு இருப்பீக? நெசமாலுமே சொல்லுத, இம்புட்டு வருஷ வாழ்க்கையில இப்படி ஒரு புடவைய நானு என் கண்ணால பார்த்ததே இல்லை. ஆனாலும் உங்களுக்கு இம்புட்டு வீராப்பு ஆவாதுங்க. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்துருச்சுன்னா இந்த செங்கமலம் உசுரோட நாண்டுகிட்டு செத்திருப்ப. செங்கமலம், வாய கழுவு, நல்ல நாளும் அதுவுமா. இது வீராப்பு இல்ல, வைராக்கியம். பூசையில் வைத்து எடுத்த பட்டு புடவையை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார் ஆதி மூலம். செங்கமலம் கூறியது உண்மைதான். உயிரை கொடுத்து அல்லவா நெய்திருக்கிறார் இந்த புடவையை. ஒவ்வொரு இழையிலும் அவரது நரம்பும் பின்னி பிணைந்திருக்கிறது. தறி ஓடும்போது அவரது இதயமும் சேர்ந்து லப் டப் என்று அடித்து கொண்டது அவர் காதுக்கு மட்டுமே கேட்டது. காதுக்குள் அஞ்சலியின் குரல் மிகவும் ரகசியமாக, ஆதி, சொன்னதை செஞ்சு புட்டீங்களே, உங்களை கட்டிக்க போற நானு நெசமாலுமே பாக்கியசாலி. கண்களை துடைத்து கொண்டார் ஆதி மூலம். ஏனுங்க என்னைய சொல்லி போட்டு நீங்க அழுவுறீங்க? உங்களுக்கு கொடுத்த வாக்கு மீறக்கூடாதுன்னுட்டு வாயை பொத்திக்கிட்டு கிடந்த. இப்ப வாச்சும் சொல்லுங்க, இந்த புடவைக்கு ஏன் இத்தனை மவுசு மறிவாத? எம்புட்டு புடவைங்களை உங்க கையால நெஞ்சு பார்த்தவ. ஆனா ஒத்த ஆளா 10 நாளா பார்த்து பார்த்து நெஞ்சிருக்கீங்கன்னா இதுக்கு பின்னாடி பெரிய கதையே இருக்கும். நீங்க சொல்லியே தீரோணும், சொல்லுங்க சாமி. செங்கமலம் அவரது காய்த்து தழும்பேறிய கைகளை கெட்டியாக பற்றி கொண்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டாள். ஆதி மூலம் கண்களை மூடியபடி தூணில் சாய்ந்து கொண்டார்.
வாசலில் கார் வந்து நிற்கும் சப்தம். கிணற்றடியில் பாத்திரம் கழுவி கொண்டிருந்த செங்கமலம் போட்டது போட்டபடி எழுந்து முந்தானையில் கையை துடைத்தபடி வாசலில் எட்டி பார்த்தாள். காரின் கதவை டிரைவர் திறந்து விட ஒரு குடும்பமே அதில் இருந்து இறங்கியது. ஏம்பா, பெருமாள் இந்த வீடு தானே? நிச்சயமா தெரியுமில்ல? சார், கண்டிஷனா தெரியும். வழியில எத்தனை வாட்டி விசாரிச்சுட்டோம். பட்டு ஆதிமூலம் ஐயா வீடு எதுன்னு கேட்டா குழந்தை கூட கையை காட்டுதே. ஒரு காலத்துல காஞ்சிபுரத்துல கொடி கட்டி பறந்து வருதானுங்களே. சரி, எல்லா பொருளையும் மறக்காம எடுத்துக்கங்க. சங்கீதா, நீ முதல்ல தட்டை எடுத்துட்டு போமா. செங்கமலத்துக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த ஊருக்கு காரில் வருபவர்களே அபூர்வம். அதுவும் தங்கள் வீட்டுக்கு முன்னால். ஏதாவது விலாசம் தப்பி? ஏனுங்க, இங்கிட்டு கொஞ்சம் வரீகளா? தரையில் ஆதிமூலம் உட்கார்ந்து விட்டால் பூகம்பமே வந்தாலும் தெரியாது. ஒரு நாளும் அவரை செங்கமலம் தொந்தரவு செய்ததே இல்லை. என்ன பிள்ளை, எதுக்கு இந்த கூப்பாடு? நம்ம வீட்டு வாசல்ல பிளஸர் வந்து நிக்குதுங்க. தட்டத்தை தூக்கிட்டு பெரிய மனுஷங்களாட்டம் தெரியுது. தறியை நிறுத்தி இழுத்து கட்டிவிட்டு வாசலுக்கு வந்தார். வந்தவர்களில் வயதில் மூத்தவர் பட்டு வேட்டியும் பட்டு அங்கவஸ்திரமும் போட்டுக்கொண்டு கொஞ்சம் கெத்தாகவே பெரிய குரலில், இது பட்டு ஆதிமூலம் ஐயா வீடு தானே? வாங்கய்யா, ஆதிமூலம் நான் தான், உள்ளார வாங்க. செங்கமலம், அந்த பாயை எடுத்து போடு. ஐயா, நீங்க இந்த நாக்காலியில் உட்காருங்க. நீங்கெல்லாம் யாரு? இம்புட்டு தூரம் வண்டி ஓட்டிக்கிட்டு என்னைய தேடி வந்திருக்கீங்கன்னா விஷயம் இல்லாம இருக்காதுங்களே. சொல்றேன். சங்கீதா, அந்த தட்டை எடுமா. என் பேரு சுந்தரேசன், தஞ்சாவூர்ல வக்கீலா இருக்கேன். இது பெரிய பையன் நவநீத கிருஷ்ணன், டாக்டரா இருக்கான். மருமக சங்கீதா. எனக்கு ஒரே பொண்ணு அனுராதா. இந்த ஐப்பசியில முகூர்த்தம். வீட்டில் அவளுக்கு கொஞ்சம் மேலுக்கு சுகம் இல்லை, அதான் வர முடியல. பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் செஞ்சதும் அவ சொன்ன மொத வார்த்தை என்ன தெரியுமா? கல்யாண புடவைய ஆதிமூலம் ஐயா தான் நெய்யணும். புடவை கலரு டிசைன் எல்லாமே அவர் விருப்பத்துக்கு விட்டுடுங்க. இது ஒண்ணுதான் கல்யாணத்துக்கு நான் போடுற கண்டிஷன். இவ்வளவு நாள் நாங்க வாழ்ந்த வாழ்க்கையில அவ விரும்பி கேட்ட ஒரே விஷயம். ஒருவேளை இதுவே அவளோட கடைசி ஆசையா கூட இருக்கலாம். இப்போ எப்பவோ ஒண்ணு கிடக்கா. அவ விருப்பத்தை நிறைவேத்தாட்டி நான் மனுஷனே இல்லை. இந்தாங்க அட்வான்ஸ் பணம் 50,000. அம்மா சேர்ந்து நில்லுங்க, இந்த கல்யாண பத்திரிக்கையை வாங்கிக்கங்க. எவ்வளவு டைம் வேணும்னாலும் எடுத்துக்கங்க. பணத்தை பத்தின கவலையே வேண்டாம். வேலை முடிஞ்சதும் ஒரு ஃபோனை போடுங்க, நானே வந்து வாங்கிக்கிறேன்.
மா, குடிக்க மோறு மட்டும் கொடுங்க, அவசரமா ஒரு இடம் போக வேண்டி இருக்குது. மூச்சு விடாமல் பேசிவிட்டு கிளம்பிவிட்டார் சுந்தரேசன். ஆதி மூலம் நடந்தது கனவா அல்லது நிஜமா என்று புரியாமல் பிரம்மை பிடித்தது போல் அந்த தட்டையே விரைத்து பார்த்தபடி தூணில் சாய்ந்து கொண்டார். ஒரு மாதமாகிறது ஆதிமூலம் இப்படி காலை நீட்டி விச்ராந்தியாய் கட்டிலில் படுத்து. செங்கமலம் அவரது கால்களை பிடித்து விட்டு கொண்டே கேட்கிறாள். மாமா, காலு ரொம்ப வலிக்குதா? வாயை திறந்து எதுவும் சொல்லவும் தெரியாது, இல்ல சொல்லக்கூடாதுன்னு இருக்கீங்களா? செங்கமலம், மனசு பாரம் முழுசும் இறங்கி காலுக்கு வந்துருச்சு. அம்புட்டுதான். நீ இருக்கையில எனக்கு என்ன வெசனம்? நமக்கு கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் இருக்கும்? சரியா சொல்லு பாப்போம். என்ன ஒரு 25? உனக்கு 20, எனக்கு 30. என்ன கணக்கு சரியா? ஆ, எல்லாம் தெரிஞ்சும் என்னத்தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னவதானே. கல்யாண பத்திரிகையை பிரிக்கும் போதே ஆதி மூலத்தின் கைகள் நடுங்கின. ஏங்க, காரை போட்டுக்கிட்டு தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்காங்களே, காஞ்சிபுரத்துல இல்லாத கடையா பட்டா திரிபுவனத்துல உங்களை தேடி, அதுவும் உங்க கையால நெஞ்சு கொடுக்கணும்னு அந்த அம்மா கண்டிஷன் போட்டு இம்புட்டு அட்வான்ஸ் வேற கொடுத்துருக்குன்னா உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களாத்தான் இருக்கணும்னு என் உள் மனசு சொல்லுது. ஆதிமூலத்தின் கண்கள் பத்திரிகையை மேய்ந்து ஒரு இடத்தில் நிலை குத்தி நின்றது. இப்படி கூட நடக்குமா? அவள்தான், அவளேதான் திருமதி அஞ்சலி சுந்தரேசன் அவர்களின் குமாரத்தியான சௌபாகியவதி அனுராதாவை. அவள் அஞ்சலி, அவருடைய அஞ்சலி. மயில் கழுத்து பட்டு புடவை ஆதிமூலத்துக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. மாமா, என்ன செய்யுது? குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டா செங்கமலம். ஒரு வாரம் யாரோடும் பேசவில்லை. செங்கமலம் எவ்வளவு வற்புறுத்தியும் ஒரு வார்த்தை ம்ஹும். அவரே ஒரு நாள் மௌனத்தை கலைத்தார். செங்கமலம், நீ சொல்லுது மாதிரி எத்தனையோ புடவைங்களை நெஞ்ச கையி பணத்துக்காக மயங்கி சொல்லுத வார்த்தை இல்ல. நானு தவமா தவம் இருந்து கிடைச்ச புதையலு. 10 நாள் ஆகும் இதை முடிக்க. என்னைய நிம்மதியா விட்டுரு. வேலை முடிஞ்சதும் உனக்கு எல்லாமே விவரமா சொல்லத்தான் போறேன். 15 வயது ஆதிமூலம். மதுரையில் உள்ள ஆண்கள் தனியார் பள்ளியில் 10வது வகுப்பு மாணவன். துரு துருவென்ற முகம், மாநிறத்துக்கும் கொஞ்சம் கீழே, ஒல்லியான தேகம். நடந்தேதான் பள்ளிக்கு வருவான். அதிகமாக யாருடனும் பேச மாட்டான். அவனது பள்ளிக்கு நேர் எதிரில் இருந்தது அந்த பெண்கள் பள்ளி. அஞ்சலி பள்ளிக்கு சைக்கிளில் வரும் ஒரே மாணவி. வசதி படைத்தவள் என்று பார்த்ததும் தெரியும் பளபளப்பு, கை கடிகாரம். ஆனால் அமைதி என்னும் சொல்லுக்கு மறுபெயர். இருவரையும் இணைத்தது இந்த குணமாயிருக்குமோ?
இருவர் பார்வையும் அடிக்கடி மோதும். ஒரே கணம் சிக்கிக்கொண்டு மீள முடியாமல் தவிக்கும். 2-3 முறை தெருமுனையில் சைக்கிள் தானாகவே நின்றுவிடும். எதிரில் ஆதி. கண்களால் மட்டுமே வளர்ந்த காதலுக்கு இவ்வளவு பெரிய சக்தி இருக்கும் என்று இருவருமே நினைக்கவில்லை. ஆதி இறுதி ஆண்டு பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அஞ்சலி, நிச்சயமா உங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. உங்க உயரத்தை எட்ட இந்த ஜென்மத்துல என்னால முடியாது. உன்னை தவிர வேற பொண்ணு என் வாழ்க்கையில கிடையாது. சொல்லு அஞ்சலி, நாம என்ன செய்யலாம்? ஆதி, எங்க அப்பா பணவெறி பிடிச்சவர் இல்ல, ஆனா படிப்பு முக்கியம்னு நினைக்கிறவரு. நல்லா படிச்ச மாப்பிள்ளையா இருந்தா நிச்சயம் சரின்னு சொல்லுவாரு. நல்லா படி, இன்னும் 3 வருஷத்துல வந்து பொண்ணு கேளு, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பணத்தை விட சாதி அல்லவா காதலுக்கு முதல் எதிரி? ஆதி எப்படி அதை மறந்தான்? 3 வருடத்தில் மதுரை பாலிடெக்னிக்கில் டிப்ளமா இன் டெக்ஸ்டைல்ஸ் டிசைன் முடித்தான். அஞ்சலி மதுரையில் ஒரு பெண்கள் கல்லூரியில் BA பொருளாதாரம் படித்து கொண்டிருந்தாள். அஞ்சலி, இதுக்கு மேல எனக்கு பொறுமை இல்ல, பொண்ணு கேட்க வரப்போறோம். உனக்கு பிடிச்ச கலர் சொல்லு. எதுக்கு ஆதி? எதுக்கா? மொத தடவையா உனக்கு என் கையால பட்டுப்புடவை வாங்க போறேன். நானே டிசைன் பண்ண போறேன். ஆதி, நான் கொடுத்து வச்சவ. மயில் கழுத்து கலர் பார்டர்ல 2 ஜோடி மயில், நீயும் நானும். கனவில் வந்து போன புடவை நிசமாகி ஆதியின் கைகளில் மார்போடு அணைத்து கொண்டான். நல்ல நாள் பார்த்து தட்டில் புடவை தக தகக்க சீர்வரிசையுடன் அஞ்சலி வீட்டு கதவை தட்டினான் ஆதி பெற்றோருடன். உள்ளே நுழைந்த ஆதி இத்தனை பணக்காரத்தனத்தை எதிர்பார்க்கவில்லை. அவர்களது மொத்த வீட்டையும் உள் வாங்கும் வரவேற்பறை, வசதி படைத்தவர்கள் வீட்டிற்கே உரிய அழுத்தமான அமைதி. வாசல் கேட்டு திறக்கும் சத்தம் கேட்டதுமே மொத்த குடும்பமும் வாசலில் வந்து வாங்க வாங்க என்று அழைக்கும் இரைச்சல் கேட்டே பழகிய காது. இந்த நிசப்தம், அசௌகரியம், இந்த அமைதி பயமுறுத்தியது. திரைப்படங்களில் வருவது போல ஒரு பணிப்பெண் ஏதோ ஒரு மூலையில் இருந்து வந்தாள். யாருங்க வேணும்? சோமசுந்தர ஐயாவை பார்க்கணும். இருங்க. 10 நிமிட காத்திருப்புக்கு பின் ஒரு நடுத்தர வயது பெண்மணி, யாருங்க? சார் பார்க்கணும். ஒரு வழியாக கீழே இறங்கி வந்தார் சோமசுந்தரம். நீங்கெல்லாம் யாரு? முன்ன பின்ன பார்த்த முகமா இல்லையே, வீடு மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது ஆதி மூலத்தின் தந்தை பேசும் சமயம். மன்னிக்கணும், என் பேரு கருணாகரன், இது என் பையன் ஆதி மூலம், அம்மா கார்த்தியாயினி. எந்த அறிவிப்பும் இல்லாம வந்தது தப்புதான். பையன் டெக்ஸ்டைல் டிப்ளமா முடிச்சிருக்கான். உங்க மக அஞ்சலிய பொண்ணு கேட்டு வந்திருக்கோம். ஏன் பொண்ணு அஞ்சலியவா? ஆமாங்க, 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்க.
அஞ்சலி, அஞ்சலி. அஞ்சலி இறங்கி வந்தாள். இந்த பையனை உனக்கு தெரியுமா? அஞ்சலி மிரண்டு போய் நின்றாள். என்ன ஆதி இப்படி பண்ணிட்டியே? கண்கள் கேட்காமல் கேட்டன. அப்பா, அது வந்து. நான் கேட்கிற கேள்விக்கு ஒத்த வார்த்தை தான் பதிலா வரணும். தெரியும். இவனை பழக்கமா? ஆமாம். இவனோட வாழணும்னு தீர்மானம் பண்ணிட்டியா? அது இல்லப்பா, வந்து. ஒரே வார்த்தை. ஆமாம். கருணாகரனிடம் திரும்பினார். நாங்க இந்த ஜாதி, நீங்க? சாதி என்னங்க, பிள்ளைங்க ஆசைப்பட்டப்புறம். ஒத்த வார்த்தையில பதில். அடுத்தடுத்து நடந்த ரசாபாசமான நிகழ்வுகள் காலத்துக்கும் மறக்குமா? செங்கமலம், வா, இப்படி வந்து உட்காரு. இந்தா சாவி, உங்க ஐயாலேயே இந்த பூட்டை தர. ஏனுங்க, பெட்டியில ஏதாச்சும் புதையல் கிதையல் இருக்குதாங்காட்டியும்? ஆமா, இது நான் வரைக்கும் கட்டிக்காத்த புதையல். உண்மையாலுமா? இல்ல சும்மா சீண்டி பாக்குறீங்களா? அட திறங்கிற, என்னமோ நியாயம் பேசிக்கிட்டு திரியவுற. ஆதி மூலம் ஏதோ கிறக்கத்தில் இருக்கிறார் என்று செங்கமலத்துக்கு புரிந்துவிட்டது. எப்போதாவது ஒரு முறை செங்கமலத்தை சீண்டி பார்ப்பது அவருக்கு பிடிக்கும். பெட்டியை திறந்தாள் செங்கமலம். உள்ளார ஒரு மஞ்சப்பை இருக்குதா? ஆமா மாமா. அதை வெளியேடு, பிரிச்சு பாரு. மயில் கழுத்து நிறத்தில் உடலெங்கும் சரிகை பூக்கள் போட்ட பட்டுப்புடவை தக தகவென கண்ணை பறித்தது. அரக்கு நிற பார்டர், தோகை விரித்தாடும் மயில்கள், தலைப்பில் 2 ஜோடி மயில்கள் ஒன்றை ஒன்று பார்த்தபடி, புது கருக்கு அழியாமல் சரிகை அத்தனையும் சுத்த தங்கம். மாமா, நீங்க நெஞ்ச சேலைய பெட்டிக்குள்ளார வச்சு பூட்டிருக்கீங்களா? அட மக்கு பொண்ணே, புது புடவை அங்கனுக்குள்ளதான் வெச்ச மேனிக்கு இருக்குது, போய் பாரு. அப்போ இது ஒரிஜினல், அது டூப்ளிகேட். மாமா, கொஞ்சம் விளங்குற மாதிரி பேசுங்க, இந்த பூடக பேச்செல்லாம் எனக்கு புரியாது. வா, வந்து பக்கத்துல உட்காரு, விவரமா சொன்னாதான் உனக்கு விளங்கும். ஆதி மூலம் செங்கமலத்தின் கைகளை கெட்டியாக பற்றி கொள்கிறார். மறுபடியும் பெண்ணை பார்க்கிறார் சோமசுந்தரம். 20 வருஷமா உங்க அப்பனை பார்த்துக்கிட்டு இருக்க, என்னை பத்தி உன்னை விட அதிகம் தெரிஞ்சவங்க யாரும் இல்ல. இந்த பையனை எம்புட்டு நாளா தெரியும்? 3 வருஷம் இருக்குமா? அவனோட போக தயாராயிட்ட? அப்பா, உனக்கு உன் ஆதி முக்கியம், எனக்கு ஏன் சாதி முக்கியம். இரண்டுல ஒண்ணுதான் நடக்கும். நீ அவனோட போய் வாழ்ந்துக்க, நான் குறுக்க நிக்க மாட்டேன். ஆனா எங்களை மறந்துடு, வீட்டு படி மிதிக்க கூடாது. இல்ல அவனை போகச் சொல்லு, இந்த நிமிஷத்தோட அவன் நினப்ப உதறிடு.
சோமசுந்தரத்துக்கு எப்பவுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. ஆதியின் அம்மா வாயை திறந்தாள். திடுதிப்புன்னு வீட்டுல நுழைஞ்சு இப்படி நடந்துகிட்டது பெரிய தப்பு. பையனோட படிப்புக்கும் பிள்ளைங்களோட பிரியத்துக்கும் மரியாதை கொடுப்பீங்கன்னு தப்பு கணக்கு போட்டுட்டோம். பெத்தவங்க கிட்ட இருந்து பிள்ளைய பிரிச்சு கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்துற கேடுகட்ட செயலை செய்யற மாதிரி எங்க பையனை நாங்க வளர்க்கல. உங்க பொண்ண உங்க மனசுக்கேத்த இடத்துல கட்டி கொடுங்க. ஆதி, ஐயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பு ராசா. தட்டை மேசையில் வைத்துவிட்டு கீழே குனிய போனவனின் முகத்தில் வேகமாக எரியப்பட்ட புடவையின் வீச்சில் திக்கு முக்காடி போனான் ஆதி. கருணாகரன் வாய் அடைத்து நின்றார். மகனுக்கு நேர்ந்த அவமானம் தாய்க்கு பொறுக்குமா? ஐயா, நாங்க எங்க மறுவாதிய காப்பாத்தணும்னு தான் உசுருக்கு உசுரா காதலிச்ச சின்னஞ்சிறுசுகளோட மனசு நொறுங்கினாலும் சரி, பெத்தவங்க மனசு நோவக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்தோம். ஆனா நீங்க இப்போ செஞ்ச காரியத்துக்கு மன்னிப்பே கிடையாது. காலம் பதில் சொல்லும். இதே புடவைக்காக ஆதி வீட்டு வாசப்படிய நீங்க மிதிக்கிற காலம் வரத்தான் போகுது. பார்க்கத்தான் நாம இருப்போமான்னு தெரியல. கார்த்தியாயினி அருள் வாக்கு சொல்பவள் போல வார்த்தைகளை உமிழ்ந்தாள். ஏங்க, நீங்க ஒரு நாள் கூட இந்த புடவையை எடுத்து வச்சு பார்த்ததே இல்லையே. அச்சு அசை இதே மாதிரி எப்படிங்க? செங்கமலம், மனசுல ஒரு சித்திரம் வரைஞ்சு புட்டோம்னா அதை யாராலையும் அழிக்க முடியாது. சரி, இப்ப ரெண்டு புடவைங்க இருக்குதே, இதை என்ன செய்ய போறீங்க? மனதில் நினைத்ததை செங்கமலத்திடம் சொன்னால் என் வாயை பொத்தி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா என்று உருகி போவாள். நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் எங்கிட்டயே இருக்கட்டும். என் உசுறு போன பின்ன. ஆதிக்கு அந்த வார்த்தையை முடிக்க தைரியம் வரவில்லை. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.